குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் digital thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான நிகழ்வு என்றால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வருகை தந்ததும், அங்கே மாவட்ட நிர்வாகத்தோடும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு அதிகாரிகளோடு அந்த ஆய்வுக்கூட்டம் நடத்தி அதற்கு பிறகு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்தது. இதுதான் இன்றைக்கு முக்கியமான சம்பவம். இன்னொன்று, இன்று காலை நடந்த அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம். முதலில் தூத்துக்குடி சம்பவத்தை பார்த்துவிட்டு அப்புறம் சென்னைக்கு வரலாம். அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி டெல்லியிலே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏற்பாடு செய்திருந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அதாவது தமிழ்நாடு முழுவதும் பாஜகவை தவிர கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளாலும் ஒரு எதிர்க்கப்படும் சூழ்நிலையிலும் மக்கள் நிர்மலா சீதாராமனுடைய கருத்துக்களை அல்ல, அவருடைய ஆட்டிடியூடுகளை, அவருடைய அணுகுமுறையை கண்டு முகம் சுளிக்கும் விதமாகவும் அமைந்திருந்தது. தேசிய பேரிடர் நிதி அது தொடர்பாகவும், அப்புறம் வந்து மற்ற தமிழ்நாடு வெள்ள நிவாரணத்தை கையாண்ட விதம், தமிழ்நாடு அரசு திமுக அரசு கையாண்ட விதம் பற்றியும் அவர் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். அது ஒரு நிர்வாக ரீதியான பத்திரிகையாளர் சந்திப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போக போக அப்படியே அரசியலாக உருமாறிவிட்டது. அதனுடைய எதிர்ப்பலைகள்லாம் உங்களுக்கு தெரியும். நான் அதை பற்றி நம்மளே நிறைய பேசியிருக்கோம். இந்த சூழ்நிலையில்தான் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று இரவு சென்னை வந்து அதன் பிறகு இன்று காலை இங்கே சென்னையிலிருந்து புறப்பட்டு தூத்துக்குடி சென்றார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த இந்த ஆய்வுக் கூட்டத்திலே மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் கடைசி நேரத்தில் கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்ட விதமும் சுவாரஸ்யமானது. எல் முருகன் இன்று காலை வரை சென்னையில் தான் இருக்கிறார். அதாவது முதலிலே இந்த ஆய்வுக் கூட்டத்துக்கு அவருக்கு கலந்து கொள்கிறாரா இல்லையா என்பது ஒரு ஒரு முடிவு செய்யப்படாமல் இருந்தது. திடீரென இன்று காலை அவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று, ஏன்னா அவர் வந்து மத்திய கால்நடைத்துறை மற்றும் மீனவர் நலத்துறை இணையமைச்சராக இருக்கிறதுனால இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த ரெண்டு மாவட்டங்களும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் மீனவர்கள் அதிகம், கால்நடைகள் பா ஓட பாதிப்பும் அதிகம். அதனால் அவரும் வர வேண்டும் என்று சொல்லப்பட்டுவிட்டது. இன்னொன்று, தமிழ்நாட்டைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் என்ற முறையிலே அவரும் அங்கே இருக்க வேண்டும் என்ற நிலையிலே உடனடியாக அவர் டிக்கெட் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கார். தூத்துக்குடிக்கு டிக்கெட் இல்லை ஃப்ளைட்டில். அதனால் இன்னொரு ப பயணியை, சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்ல இருந்த ஒரு பயணியிடம் சொ விஷயத்தை சொல்லி, இதுமாதிரி மினிஸ்டர் அவசரமாக போகணும் அப்படின்னு சொல்லி அவருடைய சீட்டில் அமர்ந்து இவர் திரு எல்முருகன் அவர்கள் இன்று தூத்துக்குடி சென்று சேர்ந்துள்ளார். இந்த ஆய்வுக் கூட்டம் பன்னெண்டரை மணி வாக்கிலே தொடங்கியது. தூத்துக்குடி கலெக்டர் மற்றும் அதிகாரிகள், தூத்துக்குடி மக்களவை தொகுதி உறுப்பினரான கனிமொழி கருணாநிதி எம்பி அவங்க, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு நிதியமைச்சரும் இந்த வெள்ள பாதிப்பு நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைத்து செயல்பட்டு வருபவருமான தங்கம் தென்னரசு இவர்களாம் இருந்தாங்க. மற்ற அதிகாரிகள், அனைத்து துறை அதிகாரிகளும், தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து துறை அதிகாரிகளும், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக எல்லா எல்லா அதிகாரிகளும் இருக்காங்க. இந்த ரெண்டு மாவட்டங்களுடைய நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிகள், தேசிய வங்கிகள், தனியார் வங்கிகளுடைய ஆஃபீஸர்ஸ் அவங்களும் இருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனிகள் அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாருமே இதில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நடந்தது. அதாவது டெல்லியிலே அவ்வளவு ஆவேசப்பட்ட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய அப்ரோச் இங்கே எப்படி இருந்தது என்பதுதான் முதல் எதிர்பார்ப்பாக இருந்தது. நம்ம வந்து இந்த அந்த அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட சிலரிடம் இது பற்றி நான் விசாரித்த போது, அதாவது அங்கே டெல்லியில் அவர்கள் அவர் காட்டிய முகம் வேறு, இங்கே இன்று அவர் காட்டிய முகம் வேறு. அது ரொம்ப கனிவாக இருந்தாங்க, ரொம்ப பொலைட்டாக இருந்தாங்க, எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுக்கிட்டாங்க. கலெக்டர்லேருந்து தங்கம் தென்னரசு, அமைச்சர் தங்கம் தென்னரசு, எம்பி கனிமொழி, மற்ற அதிகாரிகள், இவங்க சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக உன்னிப்பாக, அதாவது ஆழ்ந்து நிதானமாக கேட்டுக்கிட்டாங்க. தேவைப்பட்ட இடத்துல அவங்களோட சந்தேகத்தை கேட்டாங்க, சில கிளாரிஃபிகேஷன்ஸ் கேட்டாங்க, அதையும் எல்லாரும் சொன்னாங்க. அந்த வகையில் எல்லா டீட்டெயிலையும் கொடுங்க, அதாவது பாதிப்புகள் என்னென்ன பாதிப்புகள் அப்படின்றத பற்றிலாம் முழுக்க முழுக்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு எழுபத்தி ரெண்டு பக்கம் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காரு மத்திய நிதியமைச்சர் அவர்கள்ட்ட. என்னென்னா, எந்தெந்த நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது பாலம் உடைஞ்சது, வீடுகள் இடிந்தது, தண்ணி புந்ததுனால மற்ற இந்த கட்டமைப்பு சேதம், இதெல்லாம் ரைட்டு. மற்றபடி அதாவது நேரடி பாதிப்பு, மறைமுக பாதிப்பு என்னென்ன இருக்குன்றதெல்லாம் ஒட்டு மொத்தமாக பட்டியலிட்டு எழுபத்தி ரெண்டு பக்கத்துக்கு ரிப்போர்ட்டை தங்கம் தென்னரசு, அமைச்சர் தங்கம் தென்னரசு மத்திய நிதியமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காரு. மேலும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு மாவட்டங்களை சேர்ந்த மக்களுடைய அந்த இஎம்ஐ, அவங்க வந்து வங்கிகளில் கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய இஎம்ஐ உடனடியாக கேட்டு அவர்களை அழுத்தம் தரக்கூடாது. பதினேழாம் தேதியிலேருந்து பாதிப்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட ப கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே பத்து நாள் ஆகுது. இன்னும் பல பேர் வந்து முழுமையாக விடுபடல, வீடுகளுக்கு திரும்பலை, ஆவணங்கள் இல்லை, நிறையா அவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. அதனால் இந்த கடன் வாங்கியவர்களுக்கு இந்த மாதமும் அடுத்த மாதமும் இஎம்ஐயில் அவகாசம் தர வேண்டும் அப்படின்றது கோரிக்கை. இன்னொரு முக்கியமான கோரிக்கை, இங்கே உள்ள கிராமத்தில் உள்ள பெண்கள், மீனவ பெண்கள் உட்ட உள்ளிட்ட லட்சக்கணக்கான பெண்கள் மகளிர் சுய உதவி குழுவில் இருக்காங்க. அவங்களுடைய பாதிப்பு, அவங்களுக்கு என்ன நிவ நிவாரணம், அவங்களுடைய கடன் தள்ளுபடி குறித்த விஷயங்கள், இதெல்லாத்தையும் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. மீட்டிங் முடியும் போது நெல்லை சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு பாஜக சட்டமன்ற குழு தலைவருமான நயினார் நாகேந்திரன் ஒரு பிரச்சனையை, ஒரு மக்கள் கோரிக்கையை சொல்லியிருக்காரு. அதாவது இந்த வெள்ளத்தில் கால்நடைகள் ஏராளமான அளவு இறந்து விட்டது, வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் என்ன அதிகாரிகள் வந்து என்ன கேட்டால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேணும், அப்படி இருந்தால் தான் வந்து அதுக்கான நிவாரணம் கொடுக்க முடியும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்கிறதா மக்கள் சொல்கிறாங்க. அதனால் கால்நடைகள், ஆடுகள், மாடுகள் கொத்து கொத்தா ஆயிரக்கணக்கான பேருக்கு வாழ்வாதாரமாக இருந்த அவங்கெல்லாம் கால்நடைகள் இறந்து போன நிலையில் அதுக்கெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கேட்டு மக்களை இன்னும் அலைச்சலுக்கு ஆளாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. இதை ரொம்ப கூர்ந்து கவனித்ததுங்க இவங்க. அதுக்கெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேண்டாம், கால்நடைகள் வச்சுருந்தாங்களா அது இறந்து விட்டதா என்று விஓஓ கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி அவங்களுக்கு உடனடியாக நிவாரணத்தை இன்னும் எளிமையாக்கணும் அப்படின்னு நிறுவன நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. இப்படியாக ரெண்டு மணி நேரம் அந்த கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் முதலில் அவங்க கூட்டத்துக்கு வந்தவுடனே அங்கே வந்து ஒரு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது நெல்லை தூத்துக்குடி மாவட்ட அந்த வெள்ள பாதிப்புகளுடைய புகைப்படங்கள். அதான் அன்று எடுத்தது, அன்றும் அன்றும் மறுநாளும் அந்த பாதிப்பு ஏற்பட்ட உடனடியாக எடுத்த படங்கள் வந்து அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதை வந்து தூத்துக்குடி கலெக்டரு, கனிமொழி இவங்கெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு விளக்குனாங்க, இது இந்தந்த இடம் இந்தந்த இது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வகையில் இரண்டு மணி நேரம் நடந்த கூட்டத்தில் நிர்மலா சீதாராமன் அந்த ஆவேச முகமோ ஒரு ஆக்ரோஷமோ இல்லாமல் மிகுந்த உள்ளன்போடு ஒரு அக்கறையோடு இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டதாகவும், என்ன எதுன்னு அனைத்து கோரிக்கைகளையும் காது கொடுத்து கேட்டதாகவும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட அதிகாரிகளும் சரி மற்றவர்களும் சரி சொல்வது இதுதான். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கூட்டம் முடிந்து அவர் வந்து அடுத்ததாக பல்வேறு இடங்களுக்கு சென்று பார்வையிட்டார். அவரோடு தங்கம் தென்னரசு தான் சென்றார் நிர்மலா சீதாராமனோடு. பல்வேறு பகுதிகளில் கோவில்பத்து, முறப்பநாடு, ஸ்ரீவைகுண்டம் பகுதி உட்பட்ட பாதிக்கப்பட்ட ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும்போது பல இடங்களில் இதே கோரிக்கை, அவங்க அந்த அந்த மாடு செத்து போன கோரிக்கையெல்லாம் பெண்கள் நிறையா அவர்கிட்ட வச்சாங்க. அப்பையும் இவங்க சொன்னாங்க, இது மாதிரி நயினார் நாகேந்திரன் தான் சொன்னார் அந்த கூட்டத்தில், நாங்கள் வந்து அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம், அதை அதை உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு அந்த பெண்கள்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பேசினாங்க. சில பெண்கள் வந்து நிர்மலா சீதாராமனை கட்டிப்பிடித்தும் கண்கலங்கினார்கள். அவர்களை கட்டி அணைத்து இவரும் ஆறுதல் சொன்னார். இப்படி ஒரு ஒரு மாற்றம் இருபத்தி ரெண்டாம் தேதி டெல்லியிலே காட்டிய முகத்துக்கும் இருபத்தி ஆறாம் தேதி இங்கே தூத்துக்குடியிலே காட்டிய முகத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன என்றுதான் அங்கிருந்து வரும் தகவல்கள் சொல்கின்றன. ரைட்டு, இதெல்லாம் ஓகே, கனிவாக கேட்குறாங்க, எல்லா கோரிக்கைகளையும் கேட்டுக்கிட்டாங்க. ஆனாலும் இந்த கனிவெல்லாம் இந்த அக்கறையெல்லாம் அவர் என்ன எவ்வளவு நிதியை அறிவிக்கப் போகிறார் என்பதில் தான் இருக்கிறது. அதனால் கனிவாக இருந்தாங்க, காசு கொடுப்பாங்களா அப்படின்ற அடுத்த கட்ட எதிர்பார்ப்புக்கும் தூத்துக்குடி மாவட்ட அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் இப்போ இருக்காங்க.
இந்த ஆய்வுக் கூட்டம் முடிந்தவுடனே முதலமைச்சருக்கும் இது பற்றிய தகவல்களை தங்கம் தென்னரசு, அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். என்ன நடந்தது, கூட்டம் எப்படி நடந்தது, அவங்களோட அப்ரோச் எப்படி இருந்தது, நம்ம என்னென்ன கோரிக்கை வச்சுருக்கோம், அவங்க பதில் எப்படி இருந்தது அப்படின்றத தங்கம் தென்னரசும் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறார். அதனால் அந்த ஹீட்டை தன்மேல் தன்னை மையமாக வைத்து எழுந்த கோப புயலை தணிப்பதற்கான ஒரு வேலையில் நிர்மலா சீதாராமன் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை உணர முடிகிறது. இந்த ஆய்வுக் கூட்டங்களோட முழுமையான விளைவு அவர் எவ்வளவு நிவாரண நிதியை அறிவிக்கப் போகிறார், அதை எவ்வளவு சீக்கிரம் அறிவிக்கப் போகிறார் என்பதில் தான் இருக்கிறது. இது ஒரு பக்கம். அடுத்தது இன்று சென்னையில் நடந்த அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம். இதில் சில சில முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்தன. வழக்கம் போல தேர்தல் ஆணையத்துக்கான ஒரு பொதுக்குழுவாகவே நடந்து முடிந்திருக்கிறது. இதில் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது எந்த தேசிய கட்சியை நம்பியும் அதிமுக இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி முறிந்தது என்று நாங்கள் செப்டம்பர் மாதமே அறிவித்து விட்டோம் என்றும் அவர் சொன்னவர் எந்த தேசிய கட்சியை நம்பியும் அதிமுக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸோட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இடையில ஒரு சின்ன சின்ன தகவல்கள் வந்து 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 அலையடித்து கொண்டிருந்தன. அதை அவ்வப்போது காங்கிரஸும் அதை மறுத்து வந்தது. இதில் வந்து எடப்பாடியோட இந்த பேச்சால் நிம்மதி அடைந்திருப்பது தமிழ்நாடு காங்கிரஸ் தான். ஏனென்றால் திமுகவோடு கூட்டணி சுமூகமாக சென்று கொண்டிருக்கிற இந்த நிலையிலே அதிமுகவோடும் காங்கிரஸ் டச்சில் இருக்கிறது என்பது போன்ற செய்திகள் சில மாதங்களாக வந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் இன்று பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி எந்த தேசிய கட்சியோட ஆதரவும் எங்களுக்கு தேவையில்லை, தயவும் தேவையில்லை என்று பேசியிருக்கிறார். இன்னொன்று, எந்த மத்திய அரசு இருந்தாலும் தமிழ்நாடு அரசு கேட்கிற நிதியை கொடுப்பதில்லை, அதை நாம் போராடித்தான் வாங்க வேண்டும் என்பது மாதிரியான பேச்சுக்களும் இருந்தன. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக தொண்டர்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்களும் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டு கூட்டணியை முற்றிலுமாக விரும்பவில்லை. இந்த நிலையில் அதிமுக தலைமையிலே நாடாளுமன்ற தேர்தலுக்கு அணி அமைப்பது பற்றிய ஒரு ஒரு முறைப்படியான அறிவிப்பு தான் இந்த பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வகையில் அடுத்தடுத்த கூட்டணி கட்சிகளை இணைப்பதற்கான வேலைகளையும் அதிமுக தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பங்கு பெறலை, கலந்துக்கல. அது அது சின்ன சலசலப்புகள் அங்கங்கே இருந்தாலும் அதுக்கு என்ன காரணம்னா, அவரோட தந்தையார் கடந்த வாரம் இறந்து விட்டார். பூங்காவன கவுண்டர் என்ற அவருடைய தந்தையார் நூற்றி மூணு வயதிலே காலமானார். அந்த குடும்ப ரீதியான அந்த அந்த சடங்குகள் ரீதியாக அவர் இன்று வரவில்லை என்று சொல்லப்படுகிறது, பொதுக்குழுவுக்கு வரலை என்று சொல்லப்படுகிறது. மற்றபடி எந்த எந்த சலசலப்பும் அதிமுகவுக்குள் இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை இன்றைய பொதுக்குழு கூட்டம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதே போல் போலீஸ் நெருக்கடி அதிகமாக இருந்ததாகவும் அதிமுக தரப்பிலே சொல்கிறார்கள். ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டியெல்லாம் நிறுத்திட்டு முன்னாள் அமைச்சர்களே நடந்து தான் போனாங்க, உள்ளே நடந்து தான் போனாங்க, அவ்வளவு கெடுபிடி இருந்தது என்று சொல்கிறார்கள். இன்னொன்று, போலீஸ் என்ன நெருக்கடி கொடுத்தாலும் அது வந்து பாதுகாப்பு ரீதியான என்ற பெயரிலே அவர்கள் எந்த கட்டுப்பாடுகள் விதித்தாலும் அதை அதை எதிர்த்து ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னா அப்படின்னு இதை வச்சே பிரச்சனை செய்வதற்கு நமக்கு நமக்கு எதிராக பிரச்சனை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று ஏற்கனவே எடப்பாடி சொல்லிவிட்டதால் போலீஸோடு பெரிய அளவு வாக்குவாதமும் இவர்கள் செய்யவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், முன்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமியின் காரிலே தங்கமணி, வேலுமணி உள்ளிட்ட அவருடைய முக்கியமான சகாக்கள் வருவார்கள். ஆனால் இன்று அவர் வீட்டிலிருந்து புறப்பட்ட போதும் சரி, பொதுக்குழு கூட்டம் முடிந்து வீட்டுக்கு கிளம்பும் போதும் சரி, அவருடைய காரில் அவர்தான் இருந்தார், அவர் மட்டும்தான் இருந்தார். தன் பின்னாலும் யாரும் அணிவகுக்க வேண்டாம் என்றும் சொல்லிவிட்டார். இப்படி சில வித்தியாசங்களை எடப்பாடியிடம் காண முடிகிறது என்று அதிமுக நிர்வாகிகள் கூறுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு முடிவெடுத்தால் அதில் தொடர்ந்து பிடிவாதமாக இருப்பார் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்வதுண்டு. அதிமுக பாஜக கள்ள உறவு வைத்துக் கொண்டுள்ளது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் கூட இன்றைய பொதுக்குழு கூட்டத்தில் பாஜகவோட உறவு முடிந்தது முடிந்ததுதான், இனி அதற்கு வாய்ப்பே இல்லை என்று அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதன் அடுத்த கட்ட அதிமுகவோட அடுத்த கட்ட அரசியல், புதிய கூட்டணி அமைப்பது தொடர்பான எடப்பாடியோட அரசியல் நகர்வுகள் அடுத்தடுத்து எப்படி இருக்கும்ன்றது தான் இந்த அந்த எதிர்பார்ப்பை இந்த பொதுக்குழு அதிகரித்துள்ளது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.